வெற்றி வேல்முருகனுக்கு அலோகரா ராம் ஜெட்டினால் யூடியூப் சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்வாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் திருமுருகன் திருப்புகழ் பாராயணக் குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகள் நூற்றி எட்டு மணி மாலை இரண்டாம் தொகுப்பு தினம் ஒரு திருப்புகள் தேன் அமுதம் அனைவரும் கேட்டு அருள் பெறுக வெற்றிவேல் முருகனுக்கு ரோவரா பழனி ஆண்டவருக்கு ரோவரா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா ¡Gracias!